Bindu, Dhanya, சஞ்சுக்குட்டி தூங்கிட்டீங்களாடி தங்கம்? என்ற தங்கங்கள்லாம் உனி நாளைக்கு ஊருக்கு போயிருங்களே. நினைச்சாலே அம்மியாளுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. உனி எப்போ என்ற தங்கங்கள்லாம் வரு, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு நான் உனி அம்மியை பார்த்துட்டே இருக்கோன்னு. பள்ளிக்கூடம் போனால் நீங்கள் என்ன வரவா போறீங்க? அம்மியா அப்படி சொல்லாதீங்க. நான் சாட்டர்டே சண்டே ஸ்கூல் லீவ் விட்டா உடனே ஓடி வந்துடுவேன். நான்லாம் அப்படி இல்லை அம்மையா, நான் சிவனே உங்ககிட்ட இருந்துட்டே ஸ்கூலுக்கு போகட்டுமா? எனக்கு கூட ரொம்ப போர் அடிக்குது ஊருக்கு போறதுக்கு, தெரியுமா அம்மியா? ஆமாங்க அம்மியா, எனக்கும் தான் ரொம்ப போர் அடிக்குது. நான் கூட அம்மா கிட்ட சொன்னேன், நான் இங்க இருக்கிற ஸ்கூலுக்கே போய்க்கிறேன், அம்மியா கூட இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அம்மா தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அம்மியா. எனக்கும் இங்க இருக்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அங்க வீட்டுக்கு போனா அம்மா எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே உள்ள வச்சு அடைச்சி வச்சிருப்பாங்க அம்மியா. எங்களுக்கு பிடிக்கவே செய்யாது தெரியுமா? சரி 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 அம்மியா ஏதோ சும்மா சொன்னண்டி தங்கங்களே. நீங்கெல்லாம் போய் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி நல்லா வேலைக்கு போகணுமல்ல இந்த அங்கங்களே. நீங்கெல்லாம் பள்ளிக்கூடம் லீவ் விட்டா அம்மியா வீட்டுக்கு வந்தீங்கன்னா போதும். சரி சிவனே, நல்லா தூங்குங்கடி தங்கம். உங்கள் அம்மா உன்னை போன நேரத்துலயே எழுப்புவா. நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்து மணி வரைக்கும் தூங்கிக்குங்க, சரியா தங்கங்களே? சரிங்க அம்மியா. அம்மியா அம்மியா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் உங்க பக்கத்துல படுத்துக்கட்டுமா? ஆ, வேண்டாண்டா தங்கமே. ஐயோ குளிருது, கீழே படுத்தீங்கன்னா ஜன்னியே வந்துரு. பள்ளிக்கூடம் போகிற நேரத்தில் அப்புறம் சளி கிளி பிடிச்சிருச்சுன்னா அது வேற ஒரு சிரமம். பேசாம தூங்குங்கடி தங்கங்களே. அம்மையா, இந்த தன்யா உங்க பக்கத்துலயே படுக்க வச்சுக்கோங்களேன். டெய்லியும் மேலே காலை போட்டு என் உயிரை வாங்குறேன் அம்மியா, முடியல. அம்மியா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் காலெல்லாம் போட மாட்டேன் அம்மியா. ஏய்க்குள்ள வண்டி எரும மாடு, என் மேலே இன்னைக்கு மட்டும் நீ கால் போட்ட உன்னை அப்படியே கொட்டிச்சிடுவேன், இங்கேயே உன்னை தள்ளிட்டு போயிடுவேன். ஏய், நானா உன் மேலே கால் போடுறேன், நீ தான் என் மேலே கால் போட்டு தூங்குவ. என் மேலே கால் போட்ட உன்னை கீழே உருட்டி விட்டுருவேன் பாரு. சரி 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 சரி, என்ன சத்தம்? தூங்கும்போது சண்டை போடக்கூடாது, நல்ல தங்கங்கள்ல பேசாம தூங்குங்கடி அருவுகளே. ஏய் குள்ள வண்டு, இன்னைக்கு மட்டும் நீ கால் மேலே போட்ட நீ அவ்வளோதான் சொல்லிட்ட. ஏய், நான்லாம் கால் போட மாட்டேன்டி, போட்டா என் பேரை நானே மாத்திக்கிறேன். நானும் பார்க்கறேன்டி குள்ள வண்டு, காலை போடு, அப்புறம் இருக்குது உனக்கு.
ஐயோ கடவுளே, என்னால மட்டும் ஏன் காலை மேல போடாம தூங்கவே முடியல. இன்னைக்கு என்னானாலும் சரி, விடிய விடிய தூங்காட்டியும் பரவாயில்ல, இந்த பிந்து மேல மட்டும் இன்னைக்கு நம்ம கால் போடக்கூடாது. தேவையில்லாம நான் பாட்டுக்கு ஏதோ வீரப்ப பேரெல்லாம் மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டனே. இப்ப நான் எப்படி தூங்குவேன்? கடவுளே, நான் தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது, தூங்கக்கூடாது. ஆ, ஐயோ அம்மா, எரும மாடு எப்படி தூங்குது பாரு. காலை மேல போடுறது இல்லாம என் மேல ஏறி தூங்கிட்டு இருக்குது பாரு. எருமை எருமை, இருடி உன்னைய. ஆ ஐயோ அம்மா, என்ன இது, இவளை தள்ள கூட முடியலையே. கடவுளே, என்ன நிம்மதியா தூங்க விடுதா பாரு இது. இருடி உன்னைய, இந்த நல்லா வாங்கிக்கோ. ஆ ஐயோ அம்மா, அம்மியா. அடி தங்கமே, தன்யா முட்டு, ஏண்டி மயில் இப்படி கீழே வந்து உழுகுற? என்னாச்சு, ஏதாவது அடிக்கடி வெட்டுருச்சா என்ன? அடி தங்கம். அம்மியா, இந்த பிந்து எட்டி உதச்சிட்டேன். அம்மியா பின்ன என்னங்க அம்மியா, நான் தூங்கும் போதே என் மேல கால் போடாதேன்னு சொன்னா இவ கால் போடுறதே இல்லாம என் மேல ஏறி படுத்து தூங்கிட்டு இருக்கிற அம்மியா, நான் எப்படி தூங்குறது? ஐயோ ஏன் ஜாமி, ஏன் தங்கங்களே. சரி, இன்னைக்கு நீ அம்மியா கிட்டவே தூங்குடி தங்கம் என்றாரு. அம்மியா மேல கால் போட்டு தூங்கு. பிந்து நீ பேசாம தள்ளிப்பட்டு தூங்கு சாமி. ஏய் குள்ள வண்டு, இனிமே என் மேல கால் போட்ட உனக்கு இதுதான் தண்டனை. எருமை. நான் எங்க அம்மியா கூடவே தூங்கிக்குவேன். என் சாமி, நீ அம்மியா மேல கால் போட்டு தூங்குடியாருவேன்றத அங்க சண்டை கட்டிக்காம தூங்குங்க சாமி. என்னங்க அந்த பிள்ளைகள் உன்னங்கானோம். இந்த கார்த்தி மகேஷும் கிளம்பி வரணும்னாலே ஒரு ஒழுதே பண்ணி போடுவாங்க. நான் எல்லாம் குழம்பே வச்சிருவேன் நடக்குது, உங்க பிள்ளைகள் உன்னும் காணோம்.
வரட்டு வரட்டு, இப்ப என்ன அவசரம் உனக்கு?
என்னம்மா காலையிலேயே என்ற வேற அடி விடுதட்டக்குது?
ஆ, வந்துட்டீங்களா சாமி? வாங்க வாங்க. என்னடா உன்னும் காணுமேன்னு பேசிட்டு இருந்தேன், நீ வந்துட்டு உன்னை இந்த மகேஷ் காணும் பாரு.
இந்தாங்க மாப்பிள்ள, டீ சாப்பிடுங்க. இல்லைங்க மாமா, இருக்கட்டுங்க, நாங்கள் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம். நீங்கள் குடிங்க மாமா.
அம்மா மகி மத்தியானத்துக்கு மேலே தான் வருவாளாம்மா. அம்மா அவளுக்கு ஏதோ வேலை இருக்குதாம்மா. அப்பா ஃபோனுக்கு கூப்பிட்டாலாம்மா ரீச் ஆகலையாம்மா அப்படின்ட்டு எனக்கு கூப்பிட்டாம்மா. அம்மா என்னம்மா காலையிலேயே இவ்வளோ வெங்காயம் தொளிச்சிட்ருக்குறீங்க?
ஓ அப்படியா சாமி, இந்த பிள்ளைக்கு மட்டும் என்னைக்குமே வேலையே தீராது பார்த்துக்கோ. அது வெங்காயம் ரெண்டு கோழி உரிக்கலாமான்ட்டு பிள்ளைகளும் நேத்தே கேட்டுச்சுக்கோ. அதான் சரி நீங்கள் நீ போனால் எப்போ வர்றீங்களோ ஒரு ரெண்டு கோழி போட்டுடலான்ட்டு.
அப்படியாம்மா, சரிம்மா தாங்கம்மா நான் தொளிக்கிறேன்.
இல்லடா தாங்க இருக்கட்டு.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணுங்க மாமா. உங்ககிட்ட பேசிட்டு ஒரு முடிவு பண்ணலான்ட்டு தான் உன்னை நான் கார்த்திகிட்டம் கூட சொல்லலீங்க. என்னங்க மாப்பிள்ள, என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லைங்க மாமா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நல்லா தெரியும். உங்களுக்கும் கூட தெரியும், வீட்டுக்கும் கூட ஒருக்கா வந்திருக்கிறான்னு நினைக்கிறேன். அதாங்க மாமா சக்திவேலு. அவன் பையனுக்கு மலர கேட்குறாங்க மாமா. நானே உன்னை இதை பற்றியெல்லாம் நினைக்கும் கூட இல்லை, அதுக்குள்ளேயும் பொண்ணு கேட்குறாங்க மாமா. அவனுக்கு ஒரே பையன்தாங்க, பையனும் நல்ல பையன், அவன் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறான். சரி பொண்ணு கேட்குறாங்க, மொத மொதன்னு கேட்குறாங்க, அதான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலிங்க மாமா. என்ன பண்ணலாங்க மாமா?
ஆ ஆட இது எப்போங்க நடந்தது? எங்கிட்டம் கூட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. மொத மொதன் பொண்ணு கேட்குறாங்க, இதில் என்ன இருக்குது? நம்ம மலருக்கும் படிப்பெல்லாம் முடிஞ்சுது, எப்படியும் நீ வேலைக்கு தானே போக போகிறான். அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதுக்கு லைஃப் அதுக்கு பார்த்துக்கு போகுதுகோ. இது சந்தோஷமான விஷயம் தானோ, ஏனுங்கப்பா?
ஆமாம் சாமி, பிள்ளைக்கும் கல்யாண வயசு வந்துருச்சல்லோ. பெத்தவே நீங்க நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணுங்க. எங்களுக்கு இதுல முழு சந்தோஷம்தான். காலகாலத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுறது தான் நல்லதும் கூட.
ஆமாம் சாமி, பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல இடமா வாரபோதே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கும் ஒரு பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்கு நல்லா இருக்கிறத பார்த்தா தானே நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம்.
ஏன் கார்த்தி, அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லிடலாமா?
ஆ சரிங்க, அவங்கள முதல்ல ஜாதகமெல்லாம் அனுப்ப சொல்லுங்க. உங்களுக்குன்னு தெரிஞ்ச இடமா இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. பார்த்துட்டு பொருத்தம் இருந்ததுன்னா பார்க்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இப்போ பார்த்தனால என்ன ஆயிரப்போகுது? நீங்கள் முதல்ல ஜாதகத்தை அனுப்பிச்சிட சொல்லுங்க.
அதெல்லாம் அவங்க முதல்லயே அனுப்பிச்சிட்டாங்க கார்த்தி. நம்ம போய் பொருத்தம் பார்த்துட்டு வந்து பொண்ணு பார்க்க சொன்னா பார்ப்பாங்க. மலர்கிட்டும் பேசிட்டு அவளுக்கும் சரின்னா பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா கிடக்குது.
ஆ ஓ சரிங்க, எனக்கெல்லாம் முழு சம்மதம்.
சரி, அப்ப நம்ம போய் ஜாதகம் பார்த்துட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லிடல, ஒரு நல்ல நாளா பார்த்து. ஏன்?
ஓ எப்படியோ என்ற வேத்தி கல்யாண யோகம் வந்துருச்சுடோ.
ஆ ஆமாம்மா, அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ற உள்ளக்கே கல்யாண யோகம் வந்துருச்சட்டக்குது.
ஏது எப்படியோ எல்லாம் நல்லதாவே நடக்கு. நாங்களும் இருக்கிற போதே நல்ல காரியத்தையெல்லாம் கண்ணில் பார்த்துட்டா எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்தான். சரி கார்த்தி, அப்ப நம்ம இன்னைக்கே போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிங்க, போய் பார்த்துட்டா கிடக்குது.
சரி, அப்ப வாகார்த்தி, நம்ம போய் சீக்கிரமா குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டு அப்புறம் போவீங்களாம்மா.
சரிம்மா, வாங்க போகலாம்.